Bigg Boss season nine நிகழ்ச்சியில கமருதீன் கடந்த ஒரு சில எபிசோடுக்கு முன்னாடி தன்னோட எக்ஸ் லவரை பத்தி சொன்ன ஒரு சில விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல வைரலாகி யாரு அந்த பொண்ணு, அவங்களுக்கும் கமருதீனுக்கும் எப்படி லவ் பிரேக்கப் ஆச்சு, ஏன் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் போயிட்டு இருக்க நிலையில இப்ப அத பத்தி சில முக்கியமான விஷயங்கள் முதல் முறையா வெளியாகி இருக்கு. அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சி எந்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இல்லாம தொடங்கி இப்போ ஓரளவுக்கு நல்லா போகுதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் பார்வதி, வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் மற்றும் கானா வினோத், கமருதீன் போன்றவங்க மட்டும்தாங்க. இவங்க பண்ற விஷயங்கள் தான் சமூக வலைதளங்கள்ல வைரலாகி ரசிகர்கள் அதை பத்தி தான் அதிகமா பேசிட்டு வராங்க. அந்த வகையில ரீசெண்டா கமருதீன் அவர்கள் அவரோட எக்ஸ் லவர் யாருன்னு சொல்லாம அவங்கள வச்சு சில விஷயங்களை பண்ணது பல ரசிகர்களுக்கு கோவத்தை ஏற்படுத்தி கமருதீன் அவர்களை ரொம்பவே மோசமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படி இருக்கும்போது அந்த எக்ஸ் லவர் யாருன்னா ஏற்கனவே மகாநதி சீரியல்ல கமருதீன் கூட ஜோடியா நடிச்ச நடிகை பிரதீபா அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரியும் அவங்களுக்கும் கமருதீனுக்கும் ஏற்பட்ட சில மனஸ்தாபத்தினாலதான் அவங்க எதுவுமே சொல்லாம சீரியலை விட்டு விலகி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நடிகை ஆதிரை அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கமருதீன் அவர்களை பத்தி யாருக்குமே தெரியாத சில அதிர்ச்சியான விஷயங்களை அரோரா கிட்ட சொல்லி அதனால பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அதுல நடிகர் கமருதீன் நடந்துகிட்ட விதத்தை பார்த்துட்டு பல ரசிகர்கள் கண்டிப்பா அவருக்கு பிரேக்கப் ஆக அந்த பொண்ணு காரணமா இருக்க மாட்டா, இவருதான் ஏதோ பண்ணிட்டு இப்ப அந்த பொண்ணு மேல தப்பு இருக்கிற மாதிரி சொல்றாருன்னு அவங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. மேலும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடிகர் கமருதீன் பண்ற எதுவுமே சரியில்லை, இப்படியே போனா எப்ப வேணாலும் கமருதீன் எலிமினேட் ஆகி வெளியே போயிருவாரு அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் கமருதீன் பண்ற விஷயங்களை பத்தியும் அவரோட பாஸ்ட் லவரை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.